வணக்கம் நேர்களே. நாம் உதிரத்தால் ஒன்றுபட்டாலும் வேற்றுமைகள் நமக்குள் நிறையவே இருக்கிறது என்பதற்கு நிறைய நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். ரத்தத்தால் எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிற விஷயந்தான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தரையும் மூணு விதமாக பார்க்குறாங்க. ஒரு சிலரை உயர்ந்தவங்களாக பார்க்குறாங்க, ஒரு சிலரை தாழ்ந்தவங்களாக பார்க்குறாங்க, இன்னும் சிலரை தனக்கு ஈக்குவலாக இணையாக பார்க்குறாங்க. இப்படி மூணு விதமாக தான் மனிதர்கள் பார்க்கப்படுறாங்க. இப்படி பார்க்குறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, தன்னை விட உயர்ந்தவனை பார்க்குறப்ப அவங்க மேலே இவங்களுக்கு பொறாமை எழுது. நமக்கு கிடைக்காதது அவங்களுக்கு கிடைச்சிருக்குது, அவன் நல்லா இருக்கான், ஏன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொறாமை உணர்வு அவர்களுக்குள்ளார வருது. தன்னை விட தாழ்ந்தவனை பார்க்குறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏளனம் பண்ணுறாங்க. அப்படி ஏளனம் பண்ணுறதுனால அவங்க மனசு எப்படி கஷ்டப்படும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்காமையே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ஏளனம் பண்ணுறதும் ரொம்ப ஒரு தவறான விஷயம். அடுத்தது தனக்கு இணையாக பார்க்குறவங்க மேலே என்ன பண்ணுறாங்க, போட்டியாக பார்க்குறாங்க. இவனை எப்படியாவது நம்ம கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டி ஆரோக்கியமாக இருக்காது. ஒரு போட்டி உணர்வு எப்போ வரும் அப்படின்னாக்க, ஒரு பந்தயத்தில் இருவர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க முயற்சியை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, போட்டியில் ஜெயிக்கிறாங்க. அப்போ அந்த பந்தயம் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் தனக்கு இணையாக இருக்கிறவங்க மேலே போட்டி போடுறது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்காது. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? இப்படி நம்மளை விட உயர்ந்தவங்களை பார்க்குறப்ப பொறாமை ஏற்படுது, தன்னை விட குறைவாக இருக்கிறவங்கள பார்க்குறப்ப ஏளனம் வருது, தனக்கு நிகராக இருக்கிறவங்களுக்கு பார்த்தாக்க போட்டி வருது. இப்படி இருந்தால் இது மூன்றுமே ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. தன்னை விட உயர்ந்தவங்களை பார்க்குறப்ப என்ன பண்ணணும், சந்தோஷப்படணும். நமக்கு கிடைக்காதது அவங்களுக்கு கிடைச்சிருக்குது, அதனால் அதை நினச்சி என்ன பண்ணணும், மகிழ்ச்சி அடையணும். அவங்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்ற உணர்வு நமக்குள்ளே வரணும். தன்னை விட தாழ்ந்தவங்களாக நினச்சி பார்க்குறவங்கள ஏளனம் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்கள்ட்ட இரக்கம் காட்டணும். நமக்கு கொடுத்ததை கடவுள் அவங்களுக்கு கொடுக்கல, கடவுளோ இயற்கையோ அது கொடுக்கல அப்படிங்கிறத நினைக்கணும். அவங்க மேலே இரக்கப்பட்டு முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லைன்னா ஏளனம் செய்யாமையாவது அட்லீஸ்ட் இருக்கலாம். மூன்றாவதாக, தனக்கு நிகரானவங்களை போட்டியாக நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்களோட நம்ம நட்பு பாராட்டலாம், ஒரு நல்ல உறவுகள் ஏற்படலாம், நமக்கு தெரியாததை அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வாழ்க்கை முறைகளில் அந்த நட்புங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அதனால் உயர்ந்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, தாழ்ந்தவங்களை பார்த்து ஏளனம் பண்ணுறது, தனக்கு இணையானவங்களை போட்டியாக நினைக்கிறது மாதிரி இல்லாமல் அவங்களோட இந்த மாதிரி மாறாக யோசித்து பார்ப்போம்.
உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தார் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார். எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய அறிவிருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய அறிவிருக்கு. சிந்திப்போம், செயல்படுவோம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.